பார்த்து ஆண்டி எல்லாம் பேருக்கு தான் கேட்டார். நான் இருந்திருந்தா என்ன செய்திருப்பேன்? ஒன்று மன்னிப்பு கேட்க சொல்லியிருப்பேன், இல்லை வெளியேற்றி இருப்பேன். சேத்துல குளிச்சுட்டு வரைக்கல தாங்கள் எல்லாம் முழிச்சு முழிச்சு இது கேட்கல. அப்புறம் பக்கத்துல போனா தங்கள் மேல அது இப்படி ஒருக்கா என்ன செய்யும், இப்படி ஒருக்கா. அது போல இந்த கதை ஒன்று இருக்குத்தானே, அந்த பண்டியும் ஜானையும் இந்த எழுப்பப்பட்ட கேள்விகள், எழுப்பப்பட்ட அந்த முறை, அது ஒரு ஆரோக்கியமானதாக எனக்கு தெரிய இல்லை. மற்றது தலைமை தாங்கினவர்கள் அதை நெறிப்படுத்தி இருக்க வேணும். அப்ப அனுபவமின்மை காரணமாக அதை நெறிப்படுத்த இல்லையா, அல்லது ஏதோ உள்நோக்கத்தில் அதை நெறிப்படுத்தால் விட்டுச்சினமான்றது அவர்களுக்கு தான் வெளிச்சம். கவனத்துக்கு வந்த நேரத்தில் நான் அங்கே போனேன். இப்போ இந்த நிலைமையில பார்த்துட்டு அவர்கிட்ட சொன்னேன், அமைதியாக இருங்க, நான் அலுவலை பார்க்கிறேன். இப்போ தாக்கப்பட்டதாக சொன்னார். நான் உங்கள்கிட்ட தாக்கப்பட்டதுக்குரிய அத்தாட்சி என்ன ஆதாரங்கள் இருக்குமென்றால் நீங்கள் போலீஸில் போய் முறைப்பாடு செய்யலாம் என்றார். இல்லை சாவச்சேரி போலீஸில் செய்ய முடியாதுன்றார். அப்போ நான் சொன்னேன், போலீஸ் அதிபரோட கதைச்சு அவருக்கு அவர் இருக்கிற கொழும்புல இருக்கிற இந்த இடம் வெலிக்கடை போலீஸில் கதைச்சு அந்த ஓய்ஸியோட கதைச்சு அங்கே போய் முறைப்பாடு செய்ய சொல்லி சொன்னேன். நான் செய்கிறேன் செய்கிறேன் என்று சொன்னார், செய்ய இல்லை. அதே நேரத்தில் அவரை திருப்பி அங்கே பதவியில் மீண்டும் அமர்த்துறதா இருந்தால் அவரோட எந்த வைத்தியர்களும் வேலை செய்கிறதுக்கு தயாராக இல்லை என்ற எனக்கு சொல்லப்பட்டது. அப்படின்னா அவர்கிட்ட கேட்டால் உங்களோட எத்தனை பேர் வேலை செய்யணும்ன்ட்டு 10, 18, 19 பேர் என்று சொன்னார். நான் ஒரு ஆள்கிட்ட பேரே நம்புறேன் தாங்க, நான் கதைக்கிறேன் என்றேன். ரெண்டு பேரும் எனக்கு தெரியல. அப்ப எல்லாரும் எந்த வைத்தியர்களும் தாங்கள் அவரோட சேர்ந்து வேலை செய்ய முடியாதுன்றதான் என்னுடைய கவனத்தை கொண்டு. விசேடமாக இந்த GMOA, அதாவது சட்ட அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம், அதுல ரொம்ப தீவிரமா இருந்துச்சுன்னா அவர்கிட்ட கேட்டுச்சுன்னா நீங்கள் இதுல தலை போட வேண்டாம் என்கிட்ட வினியமாக கேட்டுக்கொண்டுச்சுன்னா யாரும் அவரோட வேலை செய்யறதுக்கு தயாராக இல்லை என்ற நிலையில இருக்கல. அப்ப நான் என்னண்டு அந்த பிரச்சனையை தீர்க்கிறது? அப்ப நான் அவர்கிட்ட கேட்டேன், பொறுமையா இருந்து கொள்ளுங்க, பார்க்கலாமன்றதான் சொன்னது. அது மக்கள் நான் தீர்மானிக்க ஒருவரும் சொல்லிட்டு போகலாம். முன்னாள் விக்னேஸ்வரன் ஐயான்னு சொன்னவர் வந்தார் போனார். வேறு ஆக்களும் பலரும் சொன்னவர் விவரம் சொல்றார். அது மக்கள்லாம் தீர்மானிக்க வேணும்.
இதுபோன்ற காணொலிகளை நீங்கள் பார்ப்பதற்கு எமது காணொலிக்கு நீங்கள் முதல் தடவையாக வந்திருந்தால், எமது காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தொடர்ந்து பார்ப்பவராக இருந்தால் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நல்ல கருத்துக்களை எழுதுங்கள்.
ஒன்று, இந்த எழுப்பப்பட்ட கேள்விகள், எழுப்பப்பட்ட அந்த முறை அது ஒரு ஆரோக்கியமானதாக எனக்கு தெரியவில்லை.
அருகில் இருக்கிற பெல் ஐக்கோனை அழுத்தி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் நீங்கள் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள்.
மற்றது தலைமை தாங்கினவர்கள் அதை நெறிப்படுத்தி இருக்க வேணும். அப்ப அனுபவமின்மை காரணமாக அதை நெறிப்படுத்த இல்லையா, அல்லது ஏதோ உள்நோக்கத்தில் அதை நெறிப்படுத்தாமல் விட்டுச்சினமான்றது அவர்களுக்கு தான் வெளிச்சம்.
காணொலியை முழுமையாக பாருங்கள், இடையில் ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து காணொலியில் இணைந்திருங்கள். நன்றி. காணொலியில் நாங்கள் தொடர்வோம்.
வெளிச்சத்துக்கு இருந்தோண்டு பார்த்து ஆண்டி என்ன பேருக்கு தான் கேட்டேன். நான் இருந்திருந்தா என்ன செய்திருப்பேன்? ஒன்று மன்னிப்பு கேட்க சொல்லியிருப்பேன், இல்லை வெளியேற்றி இருப்பேன். சேத்துல குளிச்சுட்டு வரைக்கல தாங்கள் எல்லாம் முழிச்சு முழிச்சு இதை கேட்கல. அப்புறம் பக்கத்துல போனா தங்கள் மேல அது இப்படி ஒருக்கா என்ன செய்யும், இப்படி ஒருக்கா. அது போல இந்த கதை ஒன்று இருக்குத்தானே, அந்த பண்டியும் ஜானையும் இந்த எழுப்பப்பட்ட கேள்விகள், எழுப்பப்பட்ட அந்த முறை அது ஒரு ஆரோக்கியமானதாக எனக்கு தெரிய இல்லை. மற்றது தலைமை தாங்கினவர்கள் அதை நெறிப்படுத்தி இருக்க வேணும். அப்ப அனுபவமின்மை காரணமாக அதை நெறிப்படுத்த இல்லையா, அல்லது ஏதோ உள்நோக்கத்தில் அதை நெறிப்படுத்தால் விட்டுச்சினமான்றது அவர்களுக்கு தான் வெளிச்சம். கவனத்துக்கு வந்த நேரத்தில் நான் அங்கே போனேன். போய் இந்த நிலைமையில பார்த்துட்டு அவர்கிட்ட சொன்னேன், அமைதியாக இருங்க, நான் அலுவலை பார்க்கிறேன். இப்போ தாக்கப்பட்டதாக சொன்னார். நான் சொன்னேன், உங்கள்கிட்ட தாக்கப்பட்டதுக்குரிய அத்தாட்சி என்ன ஆதாரங்கள் இருக்குமென்றால் நீங்கள் போலீஸில் போய் முறைப்பாடு செய்யலாம் என்றார். இல்லை சாவச்சேரி போலீஸில் செய்ய முடியாதுன்றார். அப்போ நான் சொன்னேன், போலீஸ் மா அதிபரோட கதைச்சு அவருக்கு அவர் இருக்கிற கொழும்புல இருக்கிற இந்த இடம் வெலிக்கடை போலீஸில் கதைச்சு அந்த ஓய்ஸோட கதைச்சு அங்கே போய் முறைப்பாடு செய்ய சொல்லி சொன்னேன். நான் செய்கிறேன் செய்கிறேன் என்று சொன்னேன், செய்ய இல்லை. அதே நேரத்தில் அவரை திருப்பி அங்கே பதவியில் மீண்டும் அமர்த்துறதா இருந்தால் அவரோட எந்த வைத்தியர்களும் வேலை செய்கிறதுக்கு தயாராக இல்லை என்ற எனக்கு சொல்லப்பட்டது. அப்படின்னா அவர்கிட்ட கேட்டேன், உங்களோட எத்தனை பேர் வேலை செய்யணும்ன்ட்டு 10, 18, 19 பேர் என்று சொன்னார். நான் ஒரு ஆள்கிட்ட பேரே நம்புறேன் தாங்க, நான் கதைக்கிறேன் என்றேன். ரெண்டு பேரும் எனக்கு தெரியல. அப்ப எல்லாரும் எந்த வைத்தியர்களும் தாங்கள் அவரோட சேர்ந்து வேலை செய்ய முடியாதுன்றதான் என்னுடைய கவனத்தை கொண்டு வந்தது. விசேடமாக இந்த GMOA, அதாவது சட்ட என்ன அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம், அதுல ரொம்ப தீவிரமா இருந்துச்சுன்னா அவர்கிட்ட கேட்டுச்சுன்னா நீங்கள் இதுல தலை போட வேண்டாம்னு என்கிட்ட வினியமாக கேட்டுக்கொண்டுச்சுன்னா யாரும் அவரோட வேலை செய்யறதுக்கு தயாராக இல்லை என்ற நிலையில இருக்கல. அப்ப நான் என்னண்டு அந்த பிரச்சனையை தீர்க்கிறது? அப்ப நான் அவர்கிட்ட கேட்டேன், பொறுமையா இருந்து கொள்ளுங்க, பார்க்கலாமன்றதான் சொன்னது.
அது மக்கள் நான் தீர்மானிக்க ஒருவரும் சொல்லிட்டு போகலாம். முன்னாள் விக்னேஸ்வரன் ஐயான்னு சொன்னவர் வந்தார் போனார். வேறு ஆக்களும் பலரும் சொன்னவர் இவரும் சொல்றார். அது மக்கள்லாம் தீர்மானிக்க வேணும். ஒன்று, அந்த எழுப்பப்பட்ட கேள்விகள், எழுப்பப்பட்ட அந்த முறை, அது ஒரு ஆரோக்கியமானதாக எனக்கு தெரிய இல்லை. மற்றது தலைமை தாங்கினவர்கள் அதை நெறிப்படுத்தி இருக்க வேணும். அப்ப அனுபவமின்மை காரணமாக அதை நெறிப்படுத்த இல்லையா, அல்லது ஏதோ உள்நோக்கத்தில் அதை நெறிப்படுத்தாமல் விட்டுச்சினமான்றது அவர்களுக்கு தான் வெளிச்சம். நான் வெளிச்சத்துக்கு இருந்தோண்டு என்ன வெளிச்சத்தை பற்றி கதைக்கிறார் நீங்கள் யோசிக்கலாம். அப்ப மற்ற அதிகாரிகள் தரப்புலையும் அதுக்கு இப்ப நியாயம் இருக்குது. ஏனென்றால் இப்போ ஒரு திட்டத்துக்கு 100 ரூபா என்றால் அவையில் 60 ரூபாய்க்கு தான் முதல் இணங்கி வேணும். பிறகு போய்கொண்டிருக்க 40 ரூபாயோட நின்றிடும் அரசாங்கம். அது மாகாண சபைக்கு கொடுக்கிறதா இருக்கலாம், அல்ல நிரல் அமைச்சர்களுடைய இது, இதுதான் பொதுவான எங்கிற நாட்டில் இயல்பு. இப்போ அதை வடிவாக விளங்கப்படுத்தி இருக்க வேணும். அதை விளங்கப்படுத்துறதுக்குரிய ஒரு சூழல் அங்கே இருக்க இல்லை. அதில் ஒரு மூத்த அதிகாரி சொன்னார், அதாவது சேத்துல குளிச்சுட்டு வரைக்கல நாங்கள் தாங்கள் எல்லாம் குளிச்சு முழிச்சு இருக்கல, அப்புறம் பக்கத்தில் போனால் தங்கள் மேல அது இப்படி ஒருக்கா என்ன செய்யும், இப்படி ஒருக்கா அது போல இந்த கதை ஒன்று இருக்குத்தானே, அந்த பண்டியும் ஜானையும், அதாவது கோயில் ஜானை ஒன்று குளிச்சு பட்டையெல்லாம் மடிச்சு பொட்டோட வந்து ஒன்று இருக்குது. அப்போ ஒரு பண்டி சேத்துல குளிச்சுட்டு வந்த ஒன்று இருக்குது. பண்டிகை பார்த்த யானை ஒதுங்கி போய்க்கல, பண்டி பேர் அப்படி ஒரு உயர் அதிகாரி சொன்னார். அப்பயும் தாங்கள் அதுக்கு பதில் சொல்ல போக வேணும், தங்களோட பக்கம் நியாயம் இருக்குன்னு எனக்கு முதல் விளங்குதான். நானும் நீண்ட காலம் இதில் இருந்தது தானே. அப்போ இதெல்லாம் கல்வி தகமைன்றதை விட அனுபவம் தான் முக்கியம். அதிலெல்லாம் பயன்படுத்தப்பட்ட இப்போ நான் என்ன பேர் சுமதி என்ன சுதி என்ன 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 பேர் சுமதி ஆண்டியை பார்த்து ஆண்டி என்ன பேருக்கு தான் கேட்டேன். சுமதிக்கு எனக்கு இருக்கிற உறவுல நான் பகடி பண்ணுறது வேறு. அப்போ அதுகளெல்லாம் ஒரு உண்மையாக தலைமை பொறுப்பில் இருக்கிறார்கள், அதை நெறிப்படுத்தி இருக்க வேணும். நான் இருந்திருந்தா என்ன செஞ்சிருப்பேன்? ஒன்று மன்னிப்பு கேட்க சொல்லியிருப்பேன், இல்லை வெளியேற்றி இருப்பேன்.